வணக்கம் மக்களே. இந்திய டெஸ்ட் அணி சமீப காலமா சிறப்பா செயல்படுறதில்ல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு அப்புறமா உள்நாட்டுல நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இழந்தாங்க. மூன்று போட்டிகள்ல ஒன்றுல கூட வெற்றியை பெறல. இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா போன இந்திய அணி அங்கு ஒரே ஒரு வெற்றியை மட்டும்தான் பெற்றாங்க. அப்பவும் சீனியர்கள் rohit sharma, virat kohli போன்றவர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. இருந்தாலும் அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் டிராபில அபாரமா செயல்பட்டாங்க. தற்போது ஐபிஎல் பதினெட்டாவது சீசன்ல கூட நல்ல ஃபார்ம்ல தான் ரன்கள் அடிச்சுட்டு வராங்க. இதனால இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல rohit sharma மற்றும் virat kohli இவங்கெல்லாம் விளையாடுவாங்க அப்படின்னு கருதப்பட்டுச்சு. ஆனா ரெண்டு பேரும் அடுத்தடுத்து டெஸ்ட் ஃபார்மேட்ல இருந்து ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில இந்த ரெண்டு பேரும் ஓய்வு அறிவிச்சது பத்தி பிசிசிஐ மீட்டிங்ல கம்பீர் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. சமீபத்துல தான் பிசிசிஐ ஆண்டு ஒப்பந்த பட்டியல் வெளியானுச்சு. இந்த பட்டியல்ல rohit sharma, virat kohli ஆகியோர் ஏ பிளஸ் பிரிவுல இடம்பெற்றிருந்தாங்க. ரெண்டு பேரும் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் ஃபார்மேட்ல ஆட முடிவு செஞ்சதுனாலதான் இவங்களுக்கு ஏ பிளஸ் பிரிவுல வாய்ப்பு வழங்கப்பட்டதா கூறப்படுது. இந்த நிலையில ரெண்டு பேரும் இப்படி ஏ பிளஸ் பிரிவுல இடம்பெற்று ஏழு கோடி ரூபாய் ஊதியத்தை உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் டெஸ்ட்ல இருந்து விலகி இருப்பது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு பிசிசிஐ மீட்டிங்ல கம்பீர் கேள்வி எழுப்பியிருப்பதாகவும், இவங்க ஒரு நாள் ஃபார்மேட்ல மட்டும் ஆடுவாங்க அப்படின்றதுனால அதுவும் உறுதியா கூற முடியாது அப்படின்றதுனால இவங்கள பி பிரிவுக்கு மாற்றி ஊதியத்தை உடனே குறைக்கணும் அப்படின்னும் கம்பீர் பிசிசிஐ கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு நாள் ஃபார்மேட்ல அடுத்து வரக்கூடிய தொடர்ல சொதப்புனாலே அவங்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்க கூடாது, இளம் அணியை உருவாக்கணும் அப்படின்னு கம்பீர் பிசிசிஐ கிட்ட யோசனையும் தெரிவிச்சிருக்கிறதா கூறப்படுது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல பங்கேற்கக்கூடிய இந்திய அணியை அடுத்த வாரம் அறிவிக்க பிசிசிஐ முடிவு எடுத்திருக்கிறதா தகவலும் வெளியாகியிருக்கு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு சுப்மன் கில்ல கேப்டனா நியமிக்க போறாங்க. அதே மாதிரி துவக்க வீரர்களா சுப்மன் கில்லும் எஸ் எஸ் சி ஜெய்ஸ்வாலும் விளையாட போறாங்க. இத்தனை வருஷ காலமா சுப்மன் கில் மூன்றாம் வரிசையில பேட்டிங் செஞ்சு வந்துட்டு இருந்தாரு. இனிமே துவக்க வீரரா விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து மூன்றாவது வரிசையில சாய் சுதர்ஷனுக்கு வாய்ப்பு கொடுக்க போறாங்களா. அவர் இதுக்கு முன்னாடி உள்நாட்டு டெஸ்ட் போட்டியில சிறப்பா விளையாடி இருக்காரு. நாலாவது வரிசையில virat kohli க்கு இணையா அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர் விளையாடணும். அந்த இடத்துக்கு கே எல் ராகுல் இல்லைனா ஸ்ரேயாஸ் ஐயர் இடம்பெற அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸ்ரேயாஸ் ஐயர் கடந்த ஓராண்டா இந்திய டெஸ்ட் அணியில வாய்ப்பு இல்லாம இருந்தாரு. அவருக்கு திரும்பவும் டெஸ்ட் அணியில வாய்ப்பு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவரு நாலாவது வரிசையில ஆடினாரு அப்படின்னா கே எல் ராகுல் அஞ்சாவது வரிசையில விளையாடுவாரு. விக்கெட் கீப்பரா ரிஷப் பண்ட் இருப்பாரு. மாற்று விக்கெட் கீப்பரா துருவ் ஜூரல் இருப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுது. சஃப்ராஸ் கான் மாற்று வீரரா இடம்பெறுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்களா நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் ரவீந்திர ஜடேஜாக்கு அணியில இடம் கிடைக்கும். ஆல்ரவுண்டர் அப்படின்ற அடையாளத்தின் காரணமா ஷர்துல் தாக்கூர் அணியில இடம் பெறலாம்னு கூறப்படுது. வேகப்பந்து வீச்சாளர்களா ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் இடம் பெறுவாங்க. ஹர்ஷ்தீப் சிங்கு கூட வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஷர்துல் தாக்கூர் இடம்பெற்றா அவருக்கு வாய்ப்பு கிடைக்காது. சுழல்பந்து வீச்சாளர்களா குல்தீப் யாதவ் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இடம்பெறுவாங்க. ஏற்கனவே ரவீந்திர ஜடேஜாவும் இருக்கிறதுனால மூன்று சுழல்பந்து வீச்சாளர்கள் இருப்பாங்க. என்னதான் இவங்க எல்லாருமே இருந்தாலும் அனுபவ வீரர்களான virat kohli, rohit sharma இல்ல அப்படின்றது இந்தியாவுக்கு பெரிய இழப்பு தான். நன்றி, வணக்கம்.